சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி அத்தியாயம் பத்து. மறுநாள் விடியல் ஆடவனின் வெளிச்சம் விண்டோ வழியாகப்பட்டு வெளிக்கூச வைக்க முதலில் எழுந்து அமர்ந்து சோம்பல் முறித்தவாறு பக்கவாட்டில் திரும்பினான் யுவன். முதுகு காட்டிக்கொண்டு விட்டால் கீழே விழுந்து விடுவாள் போல் படுக்கையின் விளிம்பின் ஓரமாக படுத்துக் கொண்டிருப்பவளை கண்டான். இரவு அவள் சரியாக தூங்கவில்லை என்பது அவளின் அசைவிலே உறங்காதிருந்த யுவனுக்கோ நன்கு புரிந்தது. ஆனாலும் அவளோ அவன் உறங்கிவிட்டான் என்ற எண்ணத்தில் எழுந்து அமர படுக்கவென்றே இருந்தாள். ஒரு வழியாக பதினோரு மணிக்கு மேலேதான் அவள் உறங்கியது புரிந்தது. இப்போது சத்தமிடாதவாறு எழுந்து அங்கிருந்த தன் மாற்றுடையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தான். பூகம்பமே வந்து தன்னை தொட்டு தழுவி சென்றாலும் எழுவது கடினம். இதில் அவன் நடப்பது இருப்பது எங்கே உணர்வது? இரு தினங்களாக சரியாக உறங்காதது வேறு மொத்தமாக அடித்து போட்டார் போல் உறங்கிக் கொண்டிருந்தாள். நேரம் சென்று வெளியே வந்தவனோ அவளை காண அப்போதும் உறங்கிக் கொண்டுதான் இருந்தாள். இவ என்ன இங்க என்ன செய்ய போறா? சரி தூங்குனா தூங்கட்டும், பாத்துக்கலாம் என முடிவெடுத்தவனோ அந்த அறையிலிருந்து வெளியேறி சென்று விட்டான். கீழே அனைவரும் எழுந்து அவரவர் வேலையில் இருக்க ஹாலில் அமர்ந்திருந்த தன் சித்தப்பாவின் அருகில் வந்து அமர்ந்தான். குட் மார்னிங் மகனே. குட் மார்னிங் சித்தப்பா. ரத்னம், யுவா வந்துட்டான் பாரு, காஃபி கொண்டு வந்து கொடு. எங்கப்பா மருமகளை காணோம்? அவ தூ கூற வந்தவன் பின் ரூம்ல இருக்கா சித்தப்பா என்றான். சரிப்பா சரி, அப்புறம் சென்னையில வரவேற்புக்கு தேவையான ஏற்பாடை கவனிக்க ராமாவும் மாப்பிள்ளையும் இன்னைக்கு கிளம்புறாங்க. நீ கூறிக்கொண்டிருக்கும் போதே நானும் அவங்க கூட கிளம்புற சித்தப்பா, இங்கிருந்து நான் என்ன பண்ணேன்? டேய் உனக்கு நேத்து தாண்டா கல்யாணம் ஆயிருக்கு கூறியவரோ அவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். இப்ப எதுக்கு இப்படி பாக்குறாரு? ஓ, நாங்களும் அவளை சேர்த்து சொல்ல முட்டுட்டோமோ மனதிற்குள் நினைத்து கொண்டான். எதுக்குடா உனக்கு இந்த அவசரம்? அத நான் சொல்றேன், என்னன்னா அண்ணிய கூட்டிட்டு தனியா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு தானே இங்க கரடி மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கும், அப்படித்தானே அண்ணா? கிண்டலாக கேட்டவாறு ரத்தினமின் மகள் ஸ்வேதா வந்தமர, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஆஹா ஆஹா, எங்களுக்கு தெரியாதா என்ன? அதுக்கெல்லாம் அங்க ஆளுங்க இருக்காங்க. நீ இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு நாளைக்கு மறு வீட்டுக்கு போயிட்டு சென்னைக்கு போ, சரியா? ஏற்பாடெல்லாம் அவங்க கரெக்டா முடிச்சிருவாங்க. மறு வீட்டுக்கா? தெரியாதவனாய் கேட்க, டேய் உனக்கு பத்து தடவை சொல்லுவாங்களாடா? நேத்து அத்தனை தடவை உன் கண்ணு முன்னாடி தானே தமிழ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தோம் கூறியவாறு கையில் காஃபியோடு வந்தாள் ரமா. அதுக்கு நான் எதுக்கு? பின்ன நாங்களா போவோம் மறு வீட்டுக்கு? கல்யாணம் முடிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் தானே போகணும். என்னன்னா இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு நினைக்கிறியோ? இழுத்து கொண்டு கூறவே யுவனின் பரிசான அடிகளையும் வாங்கி கொண்டாள். யுவன், நீயும் மருமகளும் சென்னைக்கு போயிட்டு திரும்பி எப்போ வர போறீங்களோ? ஏதாவது நல்ல நாள்ல தான் வருவீங்க. அது எப்போ வரப்போகுதோ? இருக்கிற அந்த ரெண்டு நாளும் மருமக அவ குடும்பத்தோட இருக்கட்டுமேடா.
கூற அப்போதுதான் தனக்கும் தான் கண் கலங்குவது போல் நேற்று அவள் அழுவதை நினைத்தான். சாரி, நான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கல என்க ரமா கிளம்புவதற்கு அங்கிருந்து சென்றுவிட மற்றவர்களோடு பேசிக் கொண்டிருந்தான். அதன் பின் சிறிது நேரம் நியூஸ் பேப்பர் படிக்க நேரம் செல்ல வெகு நேரத்தை கடந்து காலை உணவு நேரமும் வந்தது. சமைத்த உணவினை டைனிங் டேபிளில் கொண்டு வந்து வைத்து உண்ண அழைத்தனர். என்ன கொழுந்தனாரே, உங்க பொண்டாட்டிய காணோம், ஒருவேளை மேடம் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காங்களோ? கிண்டலாக ஒரு பெண் கேட்டு, இல்ல நீ அது தயங்கியவனோ தமிழ்நிலாவினை மனதிற்குள் வறுத்தெடுத்தான். இதுக்கு பேசாம அவளை எழுப்பியோ விட்டுருக்கலாம் நினைக்க, புது மருமக அவள் இல்லாம எப்படி எல்லாரும் சாப்பிடுறது? ரமா போமா, போய் அவளை கூட்டிட்டு வா, தயங்கிக்கிட்டு கூட இருக்கலாம் வெளியில வர்றதுக்கு. உணவோடு வந்த ரத்தினம் ரமாவிடம் கூட அவளும் சரி என்று மாடி நோக்கி சென்றாள். ஐயோ, இவ போய் அவ தூங்கிக்கிட்டு தூக்க கலக்கத்துல நேத்து என்ன நடந்ததுன்னு கேட்டு உண்மையை உளறிட்டா போச்சே. நம்மள மறைமுகமாவே இப்படி கேக்குறவங்க அவளை விட்டா வைப்பா ரமா? நோ யுவன், இப்ப நீதான் போகணும், போ போ. மனசாட்சி உறக்கவே ரமா நில்லு வேகமா எழுந்து சத்தமிட்டு தடுத்தான். என்னடா, நான் போய் கூட்டிட்டு வரேன் கூறியவனும் நொடி கூட நிற்காது மாடி ஏறிவிட சிறியவர்களை சிரித்துக் கொண்டு காத்திருந்தனர். இங்கே தங்களின் அறைக்கு வர மூடியிருந்த கதவினை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். மணி ஒன்பதாகியும் உறக்கத்தில் தான் இருந்தாள் தமிழ்நிலா. என்ன இவ இன்னும் தூங்குறா? முன்னே வந்து நின்று எப்படி எழுப்பவென்று தெரியாது யோசித்தான். தமிழ்நிலா, ஏ தமிழ்நிலா அழைக்க அசைவுதான் வரவில்லை. அவன் கரங்களை தட்டி கொண்டு தமிழு நிலா எவ்வாறு வீட்டில் அழைப்பார்கள் நினைத்து பிரித்து பார்த்தும் கூறினான். தொட்டு அசைத்தும் இன்னும் நித்திரை நீங்காது. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறமா கூறிக்கொண்டே பெட்ஷீட்டை எடுத்து மூடிக்கொண்டாள். ஐயோ இவள! நொடியில் எரிச்சல் கொண்டவன் ஏய் நிலா பலமாக அவளை தட்டி எழுப்பி சத்தமோடு அழைக்க பதறி அடித்துக் கொண்டு எழுந்தாள். படுக்கையை விட்டு எழுந்தவளோ அவன் முகம் கண்டு திரு திருவென விழிக்க மனதிலோ நொடியில் படர்ந்த எரிச்சல் கூட மாயமென மறைந்தது. சாரி, அம்மான்னு நினைச்சிட்டேன். மணி என்னன்னு தெரியுமா கேட்டதும் வேகமாய் சுற்றுப்புறம் திரும்பி பார்த்து மணியை கண்டதும் அதிர்ச்சியில் விழிவிரிந்தாள். ஐயோ, இவ்வளவு நேரம் தூங்கிட்டனா? அடச்சே! தன் நெற்றியில் தானே அடித்துக் கொள்ள அவளின் செய்கையை கண்டவாறே எதிரே நின்றான். சாரி மாமா, மன்னிச்சிருங்க. அது அது வந்து நேத்து தந்தி அடிக்க கீழே நமக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ வருவ அப்படின்னு பார்த்தேன், இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க. நீ எங்கேன்னு என்கிட்ட கேக்குறாங்க, நான் என்ன சொல்ல? அதட்டுவது போல் கோபமாக கேட்டான். நான் சொல்றேன் மாமா உங்ககிட்ட. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அவங்க ஒண்ணு கேட்க நீ ஒண்ணு சொல்லுவ, என் மானந்தான் அவங்க முன்னாடி போகும். இப்ப சீக்கிரம் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வா, கீழே போகலாம். சரி மாமா, ஏதோ ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன் கூறியவளோ வேகமாய் குளியலறை நோக்கி சென்றவள் பின் நேற்று இரவு அவர்கள் கூறியது நினைவுக்கு வந்தது. என்னாச்சு, ஏன் அப்படியே நிக்கிற? நாளைக்கு மார்னிங் வரும்போது தலை குளிச்சுட்டு தான் வரணும்னு சொன்னாங்க.
இது வேறயா? இங்க பாரு, அவங்க நேத்து என்ன நடந்ததுன்னு கேட்டா நீ எதுவும் சொல்லக்கூடாது சரியா? போ, போய் குளிச்சுட்டு வா முதல்ல. ம். தலையாட்டியவளோ குளியல் அறைக்குள் நுழைந்தாள். அதே நேரம் இங்கே கீழே அனைவரும் சிறிது நேரம் காத்துவிட்டு, சரி விடுங்க, புதுசா கல்யாணமானவங்க வரும்போது வரட்டும், நம்ம சாப்பிடலாம் கூறிய ரத்தினம் அனைவரையும் சாப்பிட கூறினார். உணவு முடித்து அவரவர் வேலையை செய்ய ராமாவும் கிளம்பி தன் லக்கேஜோடு வெளியே வர அப்போதுதான் இருவரும் ஜோடியாக கீழே இறங்கி வந்தனர். அனைவரின் பார்வையும் அவர்களை ஆழமாக காண யுவன் கூறியது போன்றே சற்றே அவனின் பின் மறைந்தவாறு தலைகுனிந்து கொண்டே வந்தாள் தமிழ்நிலா. ரமாவுக்கோ அவளின் செயலும் தன் தம்பியின் முகத்தில் திடீரென தெரியும் வித்தியாசம் கண்டவளோ நிம்மதியாக உணர்ந்தாள். வாங்க ரெண்டு பேரும், என்னம்மா விட்ட புருஷன் முதுகு பின்னாடி ஒட்டிக்கிடுவ போல சிரிப்போடு கேட்க தயக்கமாக நெளிந்தாள். சரி எங்களுக்கு நேரமாச்சு, நாங்க கிளம்புறோம். பாப்பா வேற நேத்து அத்தை கூட ஊருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன், நான் எப்ப வருவேன்னு தவிச்சுக்கிட்டு இருப்பா. தமிழ், நீ நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு சனிக்கிழமை எல்லாரும் கூட சென்னைக்கு வந்துருமா? சரிங்க சித்தி, அப்போ போயிட்டு வரோம். அனைவரிடமும் கூறிய ரமா தன் கணவரோடு அங்கிருந்து கிளம்பினார். முதலில் அவர்களை வழியனுப்பி வைத்து உள்ளே நுழைய, சரி நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, சாயங்காலம் பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ரத்தினம் முறைக்க இருவரும் ஒரே போல் சரி என்றனர். உணவுகளை முடித்து யுவன் அறைக்கு சென்றுவிட தமிழ் நிலாவோ அந்த வீட்டில் இருக்கும் பெண்களோடு நேரத்தினை கழித்தார். பேசும்போது அவர்கள் தன்னிடம் மறைமுகமாக எதையோ கேட்கிறார்கள் என்று புரிகிறது. ஆனால் அது என்னவென்றுதான் புரியவில்லை. இதில் யுவன் வேறு எதுவும் கூறக்கூடாது என்று சொல்லியிருந்ததால் அதனை தவிர்த்து மற்றதை பேசும்போது மட்டும் பேசிக்கொண்டாள். அதன் பின் மாலை நேரம் வர கூறியது போன்றே அங்கே அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு அனைவரும் சென்று யுவன் தமிழ்நிலா இருவரின் பெயரிலும் அர்ச்சனை செய்தனர். கோவிலில் இருந்து வெளியே வரும் நேரம் யுவனின் கைபேசி ஓசை எழுப்ப, நீங்க முன்ன போங்க, ஆபீஸ்ல இருந்து தான் வருது, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் கூறியவனும் அங்கிருந்து சற்று நகர்ந்து கொண்டான். வீடு அருகில் இருப்பதால் அனைவரும் நடந்தே வந்திருக்க இப்போது மறுபடியும் நடந்தே சென்றனர். தமிழ், நாளைக்கு உங்க வீட்டுக்கு போகும்போது ஏதாவது எடுக்க வேண்டியது இருந்ததுன்னா பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. அப்புறம் எல்லாரும் வரவேற்புக்கு சென்னைக்கு நம்ம கூடவே வர சொல்லு. நீ பேசுனியா வந்ததுக்கு அப்புறம்? ரத்தினம் கேட்டவாறே வர, இல்ல பாட்டி நான் பேசல. யுவன் கிட்ட மொபைல் வாங்கி பேச வேண்டியதானே? சரி வீட்டுக்கு போனதும் பேசுவோம். நாளைக்கு எப்போ மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போக வராங்களாம்? நல்ல நேரமா பார்த்து அனுப்பி வைக்கணும், பேசலாம் என்க அவளும் அமைதியோடு கேட்டுக்கொண்டாள். வீட்டுக்கு வந்து ஹாலில் அனைவரும் அமர்ந்திருக்க தமிழ்நிலாவின் பார்வை மற்றும் வாசல் புறமே இருந்தது. அவன் இன்னும் வரவில்லையே என்று எதிர்பார்ப்போடு இருந்தது. என்ன நீ அண்ணனை தேடுறீங்க போல கிண்டலாக கேட்க, இல்ல இன்னும் காணோம்ல, அதான். கவலைப்படாதீங்க, யாரும் கடத்திட்டு போயிட மாட்டாங்க, வந்துருவாங்க அண்ணன் கூறிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே வேகமாய் நுழைந்தான் யுவன். சித்தி சித்தப்பா, நான் அவசரமா சென்னைக்கு கிளம்பணும், நாளைக்கு மார்னிங் ஆபீஸ்ல இருக்கணும். வந்தது முறைக்க, டேய் என்னடா இது இப்படி சொல்ற, அதான் கல்யாணத்துக்கு லீவ் எடுத்திருக்கியே. ஆமா இருந்தாலும் திடீர்னு முக்கியமான மீட்டிங் பிக்ஸ் பண்ணிட்டாங்க, நான் போனாதான் நைட்டு கிளம்புனா மார்னிங் சென்னைக்கு போயிடலாம், நான் கிளம்புறேன். சரி, ஆனா இப்ப எப்படி? நைட்டு ட்ரெயின் இருக்குல்ல சித்தி, அதுல போயிடுறேன். டேய் நான் அதை சொல்லல, மருமக.
கேட்க அதன் பின்னேதான் இவனுக்கு இனி தன்னோடு தானே அவள் என்பது நினைவுக்கு வந்தது. இவனோ என்ன சொல்வதென தெரியாது தமிழ் நிலாவினை கண்டு பின் ஒரு முடிவோடு, இவ உங்க எல்லாரும் கூட பத்திரமா வரட்டும், நாளைக்கு அவளோட வீட்டுக்கு போகட்டும் கூறியவனுக்கும் நேற்று அவள் பிரிவினை எண்ணி அழுதது நினைவுக்கு வந்தது. அது எப்படிடா முறையாகும்? கல்யாணம் முடிஞ்சா மறுவீடு போகும்போது பொண்ணு மட்டும் வந்திருக்காளேன்னு ஊருக்குள்ள நாலு பேர் தப்பா பேச மாட்டாங்க? அதுவும் அது கிராமம். நீ இரு, இல்ல அப்படின்னா உன் பொண்டாட்டிய கையோட கூட்டிட்டு போ. இன்னும் மூணு நாள் வரவேற்பு இருக்குல்ல, அப்பா அவ வீட்டாளுகளை பாத்துக்கிட்டோம். திருமணத்திற்கு முன்பும் சரி இப்போதும் சரி தன்னை சார்ந்த முடிவினை இவர்களாகவே எடுத்துக்கொள்கிறார்களே, அது மட்டும் ஏன் தங்களின் வாழ்க்கைக்கு நன்மை என நினைத்தா தனக்கென்று ஒரு மனது இருக்கிறதே நினைத்து கொண்டு காட்சி பொம்மையாய் நின்றாள் தமிழ்நிலா. அங்கிருந்த அனைவருக்கும் அதுவே சரியெனப்பட யுவனின் பார்வையோ தமிழ்நிலாவின் மீது பதிந்தது. அவனின் யோசனையை அவனுக்கு உணர்த்தியது அவளிடம் கேட்கவில்லை என்று. நிலா, நீ என்ன சொல்ற? முதல் முறையாக அவளின் பெயர் கூறி அழைக்க நினைவிலிருந்து மீண்டாள். என்னது, உனக்கு விருப்பமா? இவனாவது தன் விருப்பத்தை கேட்டானே, நல்லது. ஆனால் முடிவெடுத்த பின் கேட்டு என்ன பயன்? அது மட்டுமில்லாமல் தான் மட்டும் சென்றால் மற்றவர்களை விட தந்தை தாய் மனது வேதனை கொள்ளும். அதற்கு இவர்கள் கூறுவதே சரி மனதிற்குள் நினைத்தான். நான் உங்க கூட வரேன் மாமா, பாட்டி சொல்றதும் சரிதான். ஆயுஷா? ம் ஓகே, அப்ப கிளம்பலாம். இப்பவே கிளம்புனாதான் ஸ்டேஷன் போக முடியும், வா கூறிய யுவன் செல்ல பார்க்க அவனை தடுத்தார் ரத்தினமின் கணவர். நில்லுப்பா யுவன், ராத்திரி நேரம், அதுவும் இல்லாம முதல் தடவை போறீங்க, நம்ம கார்ல போயிருங்க. நாங்க வரவேற்புக்கு வரும்போது எடுத்துக்கிறோம் காரை, டிரைவர் கிட்ட சொல்றேன். சரிங்க சித்தப்பா, ரொம்ப thanks. Driver வேண்டாம், நானே டிரைவ் பண்ணிக்கிறேனே என்றதும் அவர்களும் சரி என்று கூடிவிட கிளம்புவதற்கு தன் பொருட்களை எடுப்பதற்கு மாடி ஏறினான். விழிகளை விட்டு மறைந்துவிட, தமிழ் உன் வீட்டுக்கு கால் பண்ணி இப்பவே சென்னைக்கு போறத சொல்லிருமா, நாளைக்கு வர வேண்டாம்னு சொல்லு. உனக்கு தேவையானது இருந்தா அவளை எடுத்துட்டு வர சொல்லிருமா. மருமகளே உன் போன் போட்டு கூட பேசட்டும் என்க சரி என்றவாறு தன் கைபேசியை அவள் கொடுக்க வீட்டாருக்கு அழைத்தாள் தமிழ்நிலா. தந்தையின் குரலை கேட்டதும் ஏனோ விழிகள் கலங்கிவிட அவள் தனிமையில் பேசட்டும் என நினைத்து அங்கிருந்தவர்கள் நகர்ந்து சென்றனர். சிறிது நேரம் தந்தை பின் அன்னை தம்பி மூவரிடமும் பேசி அவள் கிளம்பும் செய்தியை கூறினாள். அவர்களும் சிறிது அறிவுரை வழங்க அனைத்தையும் கவனமோடு கேட்டுக்கொண்டாள். பேசி முடித்து கைபேசியை அந்த வீட்டின் மருமகளிடம் கொடுத்துவிட்டு தன் உடைமைகளை எடுக்க அறைக்கு சென்றாள். அங்கே யுவன் அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்க தானும் உடன் எடுத்து வைத்தாள். அவளின் கலங்கிய விழிகள் யுவனின் விழிகளில் பட்டுவிட மனைவியின் தோள்பட்டை பற்றி தன்புறம் திருப்பியவனோ ஆழமாக விழியோடு விழிகள் கலங்க கண்டான். எதற்கு தன்னை இப்படி பார்க்கிறான் நினைத்தவளோ, என்னாச்சு மாமா தெரியாது போல் கேட்டாள். சாரி நிலா, திடீர்னு ஆபீஸ்ல மீட்டிங் வைப்பாங்கன்னு நான் நினைச்சு கூடி பார்க்கல. I know இந்த மூணு நாள் உன்னோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்ப, பட் என்னால எல்லாமே போச்சு.
பரவாயில்ல மாமா, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, விடுங்க நம்ம கிளம்பலாம். நீ மனசாரத்தான் சொல்றியா? வேணா ஒண்ணு பண்ணலாம், அவங்க எல்லாரையும் நாளைக்கே சென்னைக்கு வர சொல்லலாம். வேண்டாம் மாமா, அப்பாக்கு வீட்டுல வயல்ல வேலை அதிகமா இருக்கும், அதெல்லாம் பாத்துக்க நிச்சயம் ஒரு ஆள் வேணும். நம்ம கல்யாணத்துக்கு கூட வேலைக்கு ஆள் வச்சுதான் பார்த்தாங்க. என்னால என்னை பெத்தவங்களுக்கு தொந்தரவு தர வேண்டாம். எல்லாரையும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கு, பேசுறது கூட சரியா தான் இருக்கு. ஆனா செயல்ல மட்டும் சின்ன பொண்ணா இருக்காளே, அது எப்படி? என்ன மாமா யோசிக்கிறீங்க, கிளம்பலாம் வாங்க எங்க இருவரும் தன் பேக்கினை எடுத்துக்கொண்டனர். நிலா, உன்னோட திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டில? வச்சுட்டேன் மாமா. நீங்க என்ன நிலான்னு சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று மனதில் தோன்றியதை கூட நொடியில் அப்படியே கூறினாள். போகலாம் வா கூறியவனோ செல்ல அவனோடு தானும் சென்றாள். அதன் பின் கீழே அவர்களுக்காக காத்திருக்க சொல்லிக் கொண்டு இருவரும் தங்களின் பயணத்தை ஆரம்பிக்க தொடங்கினர். அனைவரும் ஒன்றாக சந்தோஷமாக இன்முகமாக அவர்களின் பயணத்திற்கு வாழ்த்து கூறினர். நன்றி.